கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. இந்த தபசு நாட்களில் ஆவிக்குரிய தியானத்திற்கென்று நமது திருச்சபையின் போதகர்களால் நமக்கு இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு நேர்மையாளர் ரூத் என்பதாகும். இது தியான பகுதி ரூத் முதலாம் அதிகாரம் வசனங்கள் 16 மற்றும் 17. இந்த தியானத்தை நடத்திட தேவன் கொடுத்த கிருபைக்காகவும் விசேஷமாக திருச்சபையின் போதகர்களுக்காகவும் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவதாக இந்த ரூத் யார் என்பதை நாம் பார்த்து விடலாம். ரூத் என்பவள் மோவாப் தேசத்து பெண். இந்த மோவாப் தேசம் என்பது சபிக்கப்பட்டது, புறஜாதியார் வாழ்கின்ற இடம். அது மட்டுமல்ல, பாவம் நிறைந்த மக்கள் வாழ்கிற ஒரு இடமாக இருந்தது. ஏன் இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றால், லோத் என்பவருக்கு தவறாக பிறந்த குழந்தைகள், ஒருவர் அம்மோன், இன்னொருத்தர் மோவாப். இதை நமக்கு உபாகமம் 23ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் காணலாம். அம்மோன் நேர்மையாக வாழ்ந்தது வாழ்க்கை நிமித்தமாக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியிலே இவள் பெயர் இடம்பெற ஆண்டவர் சித்தம் கொண்டவராக இருந்தார். இந்த ரூத் நியாயப்பிரமாணத்தின் சட்ட விதிகளின்படி புறம்பானவள். ஆனால் கிருபையினாலே அவளுடைய விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பை பெற்று தாவீதின் முப்பாட்டனாகிய ஓபேதை போவாசினிடத்தில் பெற்றாள் என்று நம் வேதத்தில் காண்கிறோம். So Ruth is the best example for God's plan of salvation என்று நம்ம காணலாம். கர்த்தருடைய ரட்சிப்பின் திட்டத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த ரூத் ஆகும். இப்பொழுது how she was honest, அதாவது ரூத் எப்படி நேர்மையானவள் என்பதை நாம் பார்க்கலாம். ஒரு மூன்று காரியங்களை வேதத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கலாம். முதலாவது, she was kindness, she had that kindness. தயை பெற்றவளாக, தயை செய்கிறவளாக அவள் வாழ்ந்தாள் என்று நம்ம முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். நகோமி சொல்கிறாள், தன்னுடைய ரெண்டு மருமக்களையும் நோக்கி, மரித்து போனவர்களுக்கும், அதாவது தன்னுடைய நகோமி தன்னுடைய கணவனும் ரூத்தினுடைய கணவன், அதாவது மருமகன்கள், மகன்கள், இவர்களுடைய ரெண்டு பேருக்கும் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கு தயை செய்வாராக என்றார். ஸோ ரூத் நேர்மையாளராக வாழ்ந்ததற்கு முதல் காரணம் அவள் தயை செய்தாள். நாமும் கூட ரூத்தை போல அனைவரிடமும் தயவு பாராட்ட வேண்டும். அதாவது நம்முடைய உறவினர்கள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி வாழ்கிறவர்கள், அது மட்டுமல்ல, கர்த்தருடைய பெரிதான சித்தத்தின்படி அவருடைய வாஞ்சையின்படி நம்மை விரோதிப்பவர்களுக்கு கூட நாம் தயவு பாராட்ட வேண்டும். அப்படி செய்தால் கர்த்தர் நம்மை நேர்மையாளராக அங்கீகரிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இரண்டாவதாக அவள் நேர்மையாளராக வாழ்ந்ததுக்கு காரணம் she had faithfulness, அதாவது உண்மையாக விசுவாசம் உள்ளவளாக வாழ்ந்தாள். வசனம் முதலாம் அதிகாரம் 16ஆம் வசனம் நமக்கு காட்டுகிறது. நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று ரூத் கூறுகிறாள். தான் பிறந்து வளர்ந்து வந்த தேசமாகிய மோவாபை விட்டுவிட்டு, அவள் வணங்கி வந்த அந்நிய தேவர்களை விட்டுவிட்டு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறாள். அவள் வாழ்ந்த தேசத்தை விட்டுவிட்டு கடவுளின் உடன்படிக்கையின் தேசமாகிய மக்கள் வாழ்கிற உடன்படிக்கையின் மக்கள் வாழ்கிற யூதேய தேசத்தை அவள் தெரிந்து கொள்கிறாள்.
தான் அறியாத தேசம், தான் அறியாத தேவனை விசுவாசித்து பற்றி கொள்கிறாள். அதுவும் தன் கணவனை இழந்து ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் அவள் இந்த விசுவாசத்தை அதிகமாக உடையவளாக நமக்கு காணப்படுகிறது. நமக்கு கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் தோல்வி வந்தாவே போதும், நம்ம விசுவாசத்தில் சோர்ந்து போயிடுறோம். ஆனால் ரூத்து பாருங்கள், மிகவும் நெருக்கமான சூழ்நிலையிலும் கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டாள். அதே போல தான் நாமும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் உறுதியாக பற்றி கொண்டால் ரூத்தை போல நாம் நேர்மையாக வாழலாம். ரெண்டாவது விஷயம், அவள் விக்கிரக வழிபாடு உடையவளாக வாழ்ந்தான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், இன்றைக்கி நம்ம எந்த விக்கிரக ஆராதனையும் இல்லைன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் நமக்கு கடவுளை தவிர்த்து பிரதானமாக தோன்றுகிற காரியங்கள், நம்முடைய வேலையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அது எதுவோ பொருளாக இருக்கலாம். இதை தவிர கடவுளை தவிர எது நமக்கு பிரதானமாக நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாமே விக்கிரகமாக அமைந்துவிடும். எனவே இதெல்லாத்தையும் தவிர்த்து பரிசுத்தமான தேவனை நாம் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். இதில் இன்னும் அவள் நேர்மையானவள் என்பதற்கு she had kindness பார்த்தோம். ரெண்டாவது நம்ம அவள் நேர்மையாளள் என்பதற்கு ஃபெய்த்ஃபுல்னஸ்ன்னு பார்த்தோம். மூன்றாவதாக இப்போது ஒபீடியன்ஸ். ரூத் நேர்மையானவள் என்பதற்கு காரணம் தன் மாமியார் சொல்லை கேட்டு கீழ்ப்படிந்து அடங்கி நடந்தாள். கர்த்தரின் திட்டத்தை, அவருடைய சித்தத்தை முழுவதுமாக நிறைவேற்றினாள், செயல்படுத்தினாள் என்று நம்ம பார்க்கலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளாக அடங்கியிருங்கள். ரூத் அவ்வாறாக கர்த்தருடைய திட்டத்தில் அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருந்ததுனால அவள் நேர்மையானவள் என்று வேதத்தில் பேர் பெற்றவளாக வாழ்ந்தாள். ரூத் பெத்லகேமுக்கு ஒன்றுமே இல்லாமல் மாமியாரோட விசுவாசத்தோட வந்தாள். இதை முதலாம் அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கீழே சிந்தப்பட்ட கதிர்களை அவள் சேகரித்து வாழ்ந்தாள் என்று ரெண்டாம் அதிகாரம் காட்டுகிறது. மூன்றாம் அதிகாரம் அவள் போவாஸ் வெகுவாக அவளை கவனித்து அனுப்புகிறான் என்று கூறுகிறது. ஆனால் போவாஸோடு அவள் திருமணம் முடித்த போதோ அவனுக்குள்ள எல்லாவற்றையும் இவளுடையதாயிற்றுன்னு நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்களும் ஒன்றுமில்லாத நிலையில், ஏழையாக, வறுமையில், வேலை இல்லாமல், பணம் இல்லாமல், கடன் பிரச்சனையோடு, திருமணமாகாமல், பிள்ளை இல்லாமல், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரோடு நம்ம நெருங்கி வாழும்போது, அதாவது அவர் மணவாளனாகவும் நாம் மணவாட்டியாகவும் தெரிந்து கொடுத்து கொண்டு நம்ம வாழும்பொழுது ஆண்டவர் அவருக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார். இதுதான் ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலின் தேவனுக்கு அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று நம்ம பார்க்கிறோம். Naomi was trying to cover up her sin. Orpah had given up, அதாவது பேக்ஸ்லைடன் ஆகிட்டான், மனமாக திரும்பி போயிட்டான். But Ruth was prepared to stand up for Christ. இந்த மூன்று பேரில் நாம் யாராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சற்று சீர்தூக்கி பார்த்து நம்ம இந்த லெந்து காலங்களில் சரி செய்து கொண்டால் ரூத்தை போல நாமும் நேர்மையாளராக வாழ்ந்து கர்த்தருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் இந்த உலகத்திலே நிறைவேற்றி முடிக்கலாம். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
எங்களை அதிகமாக நேசித்து வளர்த்துறீங்க நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக, ஜெப வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் இந்த லென்ட் காலங்களிலே உம்மை நெருங்கி சேர கர்த்தாவே, இது ஒரு வாய்ப்பாக நாங்கள் உபயோகித்துக் கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய தியானத்திலும் நாங்கள் பார்த்தது போல ரூத்தை போல நாங்கள் உண்மையாய் ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்குரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மை உண்மையாய் பற்றிக்கொள்ள, மற்றவர்களிடம் அன்பாய் பழக, மற்றவர்களிடம் கர்த்தாவே தயவு காட்ட நீர் எங்களுக்கு உதவி செய்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கு கீழ்ப்படிந்து கர்த்தாவே உம்முடைய வாழ்க்கையை நாங்கள் இந்த உலகத்திலே வாழ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்தல வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த லெந்த காலங்களிலே நாங்கள் விட்டுவிட வேண்டியதை நாங்கள் விட்டுவிட, நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வழி நடத்துங்க. இந்த நாட்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுங்க. உம்மோடு ஒரு ஸ்டெப் நியரராக வர நீர் எங்களுக்கு உதவி செய்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த வாழ்க்கை வாழ இந்த உலகத்திலே நீர் எங்களுக்கு உதவி செய்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களையும் சபையின் குடும்பங்கள் அனைத்தையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. உம்முடைய வருகை மற்றும் கர்த்தாவே நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் ஜீவித்து உம்மை காண நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கேட்கறதுக்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாக நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறபடியால் நன்றி துதிக்கிறோம். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.